Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்யாவின் மற்றுமொரு கொடூரமுகம் ஐநா முன்வைத்த கடும் குற்றச்சாட்டு. Ukraine யுத்தத்தின் ரகசிய நிதியாளர்கள் ஆத்திரத்தின் உச்சத்தில் ட்ரம்ப். ட்ரம்ப்க்கு Twist இந்தியர்களுக்கு காத்திருக்கும் ஜாக்பாட். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு குழந்தையை கொல்லும் இஸ்ரேல் துருக்கி அதிபர் ரெசப் ஆதங்கம். ஐரோப்பிய போர் விமான திட்டம் பிரான்ஸ் ஜெர்மனி இடையே பதற்றம். ஈகுவேடார் சிறையில் கலவரம், பதினான்கு பேர் பலி. ரஷ்யா Ukraine மக்கள் மீது பாலியல் தொந்தரவுகளை மேற்கொண்டுள்ளது என ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் ஆக்கிரமித்துள்ள Ukraine பகுதிகளில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் Ukraine இடையிலான போர் நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் Ukraine மீதான ரஷ்ய வான்வழி தாக்குதல்களில் ஒரே இரவில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் என Ukraine அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் பல Ukraine ட்ரோன்கள் தலைநகர் மாஸ்கோவை குறிவைத்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனது படையெடுப்பை நிறுத்தாததற்காக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் ரஷ்யா ஒரே இரவில் Ukraine மீது மூன்று ஏவுகணைகள் மற்றும் நூற்றி பதினைந்து ட்ரோன்களை ஏவியது என்று கீவ்வின் விமானப்படை தெரிவித்துள்ளது. பெரும்பாலான ட்ரோன்கள் வான் பாதுகாப்பு மூலம் இடைமறிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டது என Ukraine அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யா மீது நீண்ட தூர ட்ரோன் தாக்குதல்களை Ukraine முடுக்கிவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ரஷ்ய அதிகாரிகள் தாங்கள் ஆக்கிரமித்துள்ள Ukraine பகுதிகளில் மக்களை பாலியல் தொந்தரவு உட்பட பல்வேறு சித்திரவதைக்கு உட்படுத்தியுள்ளனர். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தாக்குதல் தொடங்கியதிலிருந்து ரஷ்யா சர்வதேச சட்டத்தின் கடுமையான மீறல்களின் தொடர்ச்சியாக Ukraine மக்களை கைதிகளாக வைத்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்து எரிபொருள் வாங்குவதன் மூலம் Ukraine மீதான போருக்கு இந்தியாவும் சீனாவும் முதன்மை நிதியாளர்களாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிலிருந்து எரிபொருள் வாங்குவதை ஐரோப்பிய நாடுகளும் உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் அவையின் எண்பதாவது பொதுக்குழு கூட்டம் நியூயார்க் நகரில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், Ukraine மீது ரஷ்யா நடத்தி வரும் போருக்கு முதன்மை நிதியாளர்களாக சீனாவும் இந்தியாவும் உள்ளனர். அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் இறக்குமதி செய்து தொடர்ந்து வணிகம் மேற்கொள்வதால் ரஷ்யாவிற்கு மறைமுகமாக நிதியளித்து உதவுகின்றன. இருப்பினும் மன்னிக்க முடியாத வகையில் நேட்டோ நாடுகள் கூட ரஷ்ய எரிசக்தி மற்றும் எரிசக்தி தயாரிப்புகளுடனான வணிகத்தை பெரும்பாலும் துண்டிக்கவில்லை. ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி கொள்முதல் செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும். போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் ஒப்பந்தம் மேற்கொள்ள ரஷ்யா தயாராக இல்லை என்றால் மிகவும் வலுவான வரிகளை விதிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. ஐரோப்பிய நாட்டினர் அனைவரும் இப்போது இங்கே கூடியிருக்கின்றீர்கள். இந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை போரை விரைவாக நிறுத்தும் என நம்புகின்றேன். திறந்தவெளி எல்லை என்பது தோல்வியுற்ற சோதனைகளாக உள்ளது. மேற்கு நாடுகளில் புலம்பெயர்வோர் நகரத்திற்கு செல்லவுள்ளனர். பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான வேகம் கமாசுக்கான வெகுமதி என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள திறன் மிகுந்த தொழிலாளர்களுக்கு எச் ஒன் பி விசா வழங்கிய அமெரிக்கா ட்ரம்பின் கொள்கையால் புறக்கணிக்க தொடங்கியுள்ளது. இதனால் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் உட்பட பல்வேறு வெளிநாட்டு தொழிலாளர்கள் இனி அமெரிக்கா செல்வது கனவாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் அவர்களை கவர பிற நாடுகள் களத்தில் குதித்திருக்கின்றன. இதில் சீனாவை தொடர்ந்து இங்கிலாந்தும் புதிய திட்டத்தை செயல்படுத்த ஆர்வமாக உள்ளதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் பொருளாதாரம் உலகின் வேறு எந்த நாடும் நெருங்கவே முடியாத தூரத்தில் இருக்கின்றது. தனிநபர் வருமானம் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு அமெரிக்காவில் இருக்கிறது. அமெரிக்கா முதலாளித்துவ கொள்கையை கடைபிடிக்கிறது. அதே நேரம் பணியாளர்களை ஊக்குவித்து அவர்கள் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா திறன் மிகுந்த பணியாளர்களை புறக்கணிப்பதால் இந்திய மென்பொறியாளர்களை ஈர்க்க அதிக நிபந்தனைகள் இல்லாத எளிதில் பெறக்கூடிய கே விசாவை சீன அரசு அறிமுகம் செய்துள்ளது. சீனாவை தொடர்ந்து இங்கிலாந்தும் புதிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. இங்கிலாந்தில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் உருவாக்கப்பட்டு சர்வதேச திறமை பணிக்குழு அதற்கான பணிகளை வேகப்படுத்தியுள்ளது. சுமார் ரூபாய் அறுநூற்றி நாற்பது கோடி நிதியுடன் உருவாக்கப்பட்ட இந்த குழுவினர் இந்தியர்கள் உட்பட பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த உலகின் முன்னணி அறிவியல் தொழில்நுட்ப திறமையாளர்களை இங்கிலாந்திற்கு வரவழைப்பதற்கான திட்டங்களை தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக உலகின் முதல் ஐந்து இடங்களில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள் உயரிய விருது பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி வரும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு விசா கட்டணத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட திட்டங்களும் இருப்பதாக இங்கிலாந்து வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடந்த ஐநா பொது சபையில் துருக்கி அதிபர் ரெசப் தய்யிப் எர்டோகன் ஆவேசமாக உரையாற்றினார். அவர் பேசியதாவது: நம்மில் ஒவ்வொருவரின் கண்முன்னேயும் காசாவில் எழுநூறு நாட்களுக்கு மேலாக இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி மூன்று மாதங்களாக இஸ்ரேல் ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு குழந்தையை கொன்றுள்ளது. இவை வெறும் எண்கள் அல்ல, ஒவ்வொன்றும் ஒரு அப்பாவியான உயிர். காசாவில் உள்ள மனிதாபிமான பேரழிவு நவீன வரலாற்றில் மிகப்பெரியது. இரண்டு மூன்று வயது குழந்தைகள் மயக்க மருந்து இல்லாமல் குண்டு வெடிப்புகளால் தங்கள் உறுப்புகளை இழக்கின்றனர். குழந்தைகள் பசி மற்றும் மருந்து பற்றாக்குறையால் இறக்கும் உலகில் அமைதி இருக்க முடியுமா? கடந்த நூற்றாண்டில் கூட மனித குலம் இத்தகைய காட்டுமிராண்டித்தனத்தை கண்டதில்லை. இது மனித குலத்தின் மிக மோசமான நிலை. காசாவில் நடப்பது போரில்லை, இது ஒரு படையெடுப்பு, ஒரு இனப்படுகொலை, ஒரு மிகப்பெரிய படுகொலை கொள்கை என்று தெரிவித்தார். பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்த நாடுகளுக்கு நன்றி தெரிவித்த எர்டோகன் மற்ற நாடுகளும் தாமதமின்றி செயல்பட வலியுறுத்தினார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம், தடையற்ற மனிதாபிமான அணுகல் மற்றும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கான பொறுப்பு குரல் ஆகியவற்றை எர்டோகன் கோரினார். மேலும் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பை காசா மற்றும் மேற்கு கரைக்கு அப்பால் சிரியா, ஈரான், ஏமன், லெபனான் மற்றும் கட்டாருக்கு விரிவுபடுத்தி பரந்த பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் விடுப்பதாக எர்டோகன் குற்றம் சாட்டினார்.
ஐரோப்பிய போர் விமான திட்டத்தில் பிரான்ஸ் ஜெர்மனி இடையே பதற்றம் உருவாகியுள்ளது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் இணைந்து உருவாக்கும் புதிய தலைமுறை போர் விமான திட்டமான எஃப் சி ஏ எஸ் தற்போது கடும் பதற்றத்தை எதிர்கொள்கிறது. டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி எரிக் டெராபியர் பிரான்ஸ் தனியாகவே புதிய போர் விமானத்தை உருவாக்கும் திறன் கொண்டது என ஜெர்மனிக்கு சவால் விடுத்துள்ளார். இந்த திட்டம் நூறு பில்லியன் யூரோ மதிப்புடையதாகும். டசல்ட் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்களுக்கு இடையே இத்திட்டத்தின் கட்டுப்பாடு மற்றும் வேலை பங்கீடு தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. டசல்ட் நிறுவனம் திட்டத்தின் முக்கியமான கிரவுட் ஃபைட்டர் பகுதிக்கு தனித்த கட்டுப்பாடு வேண்டும் என வலியுறுத்துகின்றது. அதே நேரம் ஏர்பஸ் நிறுவனத்திற்கும் அதன் பொறுப்பில் உள்ள பகுதிகளில் சுதந்திரம் வழங்கப்படும் என டசால்ட் தெரிவித்துள்ளது. பிரான்சின் டசால்ட் நிறுவனம் இத்திட்டம் அடுத்த கட்டத்திற்கு செல்வதை தாமதப்படுத்துவதாக ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. பொலிட்டிகோ மற்றும் பைனான்சியல் டைம்ஸ் ஆகியவை ஜெர்மனி, பிரித்தானியா மற்றும் ஸ்வீடனுடன் மாற்றுத் திட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியிட்டுள்ளன. ஆனால் ஜேர்மன் பாதுகாப்பு அமைச்சர் இதுகுறித்து எந்தவொரு அரசாங்க பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை என மறுத்துள்ளது. ஈகுவெடார் நாட்டில் குவஜாகுவில் நகருக்கு தெற்கே துறைமுக நகரமான மெச்சலா என்ற நகரில் சிறைச்சாலை ஒன்று உள்ளது. இதில் அடைக்கப்பட்டிருந்த கைதிகள் திடீரென கலவரத்தில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற காவலர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த மோதலில் கைதிகளும் கொல்லப்பட்டனர். இதன்படி மொத்தம் பதினான்கு பேர் பலியாகியுள்ளனர். பதினான்கு பேர் காயமடைந்தனர். இதனை காவல்துறை அதிகாரி வில்லியம் கெல்லை உறுதிப்படுத்தினார். கைதிகள் உள்ளே இருந்து கொண்டு துப்பாக்கிச்சூடு நடத்தியும் வெடிகுண்டுகள் எறிகுண்டுகளையும் வீசி வன்முறையில் ஈடுபட்டனர். சில கைதிகள் தப்பியோடியுள்ளனர். அவர்களில் பதிமூன்று பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டனர் என அவர் கூறினார். நாற்பது நிமிடங்களுக்கு பின்னர் நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. அதிகாரிகள் சிறையை தங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்தனர் என கூறினார். ஈகுவெடாரில் லொஸ் கொனெரோஸ் மற்றும் லொஸ் லோபோஸ் ஆகிய இரு பெரும் போதைப்பொருள் கடத்தல் குழுக்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவது வழக்கம். அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் சிறைகளில் அடிக்கடி மோதிக்கொள்வார்கள். இந்த நிலையிலேயே அவர்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிறையில் நடந்த மோதலில் நூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் பலியாகி இருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரியிலிருந்து இதுவரை அஞ்சூறு கைதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உடல்கள் துண்டுகளாக்கப்பட்டு எரிக்கப்பட்ட கொடூர சம்பவங்களும் நடந்துள்ளன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்துதான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.